மருந்துகள் பலவிதம், மருத்துவங்கள் அதில் சிலவிதம். ஆனால் எல்லாருமே மக்களுடைய நன்மையை கருதி தான் படிக்கிறாங்க. ஆசையின் வயப்பட்டு சிலர், அறியாமையில் சிலர், ஆர்வத்தில் சிலர், சேவை மனப்பான்மையுடன் சிலர். ஆனால் எல்லாருமே ஒரு மற்றவர்களுடைய நோயை தீர்க்கணுன்ற ஒரு முனைப்போடு செயல்படுறாங்கன்றது வரவேற்பிற்கு உரிய ஒரு விஷயம். ஆனால் இதில் பணம் நிறைய கிடைக்கும்னு நினச்சி வந்தால் இந்த மருத்துவம் நமக்கு கை கூடாது. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், ஒரு ஒரு மூலிகையும் உணர்வு மிகுந்தவை, சென்ஸ் உடையவை. அந்த சென்ஸ் உடைய மூலிகைகளில் நம்ம தப்பான ஒரு சிந்தனையோடு போனால் கூட அந்த மூலிகைகள் நம்ம கண்ணில் மாட்டாது அல்லது அது பயன்படுத்த முடியாது. ஒரு மூலிகையை பறிக்கும் போதுக்கிட்ட பிடுங்கக்கூடாது. ஒரு நண்பர்கிட்ட போயிட்டு நம்ம பேசுகிறோம்னு வச்சுக்கோமே, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். என்ன ஒரு ஏரோண்டு கூட வண்டி ஓட்டி பார்க்குறேன்னா இந்தடா அப்படின்னு கொடுத்துருவார். ஒரு கூட பிறந்தவங்கக்கிட்டேயோ அம்மாக்கிட்டேயோ யாரோ ஒருத்தர்கிட்ட கையிலேருந்து பிடுங்கணும்னா அடிக்க வருவாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் பக்குவமாக கேட்டால் கொடுப்பாங்க. அதே போல தான் மூலிகைகள் கூட முரட்டுத்தனம் இதில் ஆகாது, சென்ஸ் மிகுந்தது. நாங்கள்லாம் இதை அனுபவ ரீதியாக சொல்கிறோம். இது பல பேர் அனுபவிச்சு உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல போய் நம்ம ஒரு தன்மையோடு செயல்படும்போது கண்டிப்பாக அதுக்கு நமக்கு நல்ல பலனையை கொடுக்கக்கூடியது தான். அதுக்கிட்டேருந்து பறிக்கிறோம் தான், பிடுங்குகிறோம் தான். ஆனால் முரட்டுத்தனமாக பிடுங்காத, அதுக்கு வலிக்காத, அதுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாத இந்த விரலை அப்படி தட்டும்போது அந்த இலை தான் மறித்தது தெரியாமல் தனக்கு பயனை அளிக்கும் அப்படின்றது தான் இங்கே இருக்கிற யதார்த்தம். அதில் இருக்க சாறு வகைகள் அங்கங்கேயே ஸ்டாப் ஆகி மூலப்பொருளாக மாறி கலக்கும் பொழுது நமக்கு பலனை அளிக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் எந்த ஒரு செடியும் பிடுங்கக்கூடாது, வேரோடு பிடுங்கக்கூடாது. ஒரு பழத்தை பறிக்கணும்னு சொன்னால் கூட கீழே விழுந்த பின்பு எடுக்கக்கூடிய கனி நல்லது. ஒரு காயை பறிக்கும்போது கொடூரமாக தாக்கி அதை பண்ணக்கூடாது, மெல்ல சேர்ந்து பறிச்சிக்கலாம். ஒரு ஒரு செடியும் இதுதான். அதனால்தான் பார்த்தீங்கன்னா சில மூலிகைகளை பறிக்கும் பொழுது அதுக்கு பலி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பலி எலுமிச்சம்பழம், கோழி, ஆடு இப்படியெல்லாம் அதனுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி சொல்லி அந்த இடத்த சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன, ஒரு கோழியை அறுத்து ஒரு செடியுடைய வேர் பக்கத்தில் ஊற்றி அதுக்கு பூஜை பண்ணும்போது அந்த கோழியுடைய ரத்தத்தையும் அது பிடுங்கும்போது இழுத்துக்கும். கோழியுடைய ரத்தம் அருமையான மருந்து. ஆனால் அதை நேரடியாக உண்ணும்போது பெரும் பக்க விளைவுகளை அளிக்கக்கூடிய நோயாகவும் அந்த கோழியுடைய ரத்தம் மாறும். ஆட்டுடைய ரத்தம் எல்லாருக்குமே தெரியும், அதை வாங்கின்னு வந்து பொரியல் இது என்னமோ செய்து சாப்பிட்றாங்க. அது நேரடி உணவுப் பொருளாக இருந்தாலும் கோழியுடைய ரத்தம் அப்படிப்பட்டதல்ல. அதே போல் எலுமிச்சம்பழத்துடைய சாறு, அதிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த வாடை ரெண்டுமே அற்புதமான மருந்து. உணவுப் பொருள்ன்ற இடத்துல சற்று கம்மியாக பயன்படுத்துறது நல்லது. எலுமிச்சம்பழத்தை முழுசாக ஒரு பழத்தை சாப்பிட்டோம்னா, ஒரு முழு பழத்தை நம்ம சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்னா ஆண்மை குறைவுகள் ஏற்படும். பெண்களுக்கு சில மாதவிடாய் பிரச்சனைகள் உண்டாகும். அதனால் எலுமிச்சம்பழ ஊறுகாவை கொஞ்சம் பதமாக சாப்பிடணும், நிதானமாக, கம்மியாக. அதனுடைய விஷத்தை முறிக்கிறதுக்காக தான் உப்பு சேர்க்குறோம், அது கூட எண்ணெய் சேர்க்குறோம். அதில் கடுகு எண்ணெயை ஊற்றி தாளித்து ஊறுகாய் போடும்போது விசேஷ பலன்கள் நமக்கு கிடைக்கும். எலுமிச்சம்பழத்தை அறுத்து நாலு நாளாக போட்டு அதில் உப்பில் ஊற வச்சு மிளகாய்த்தூள் கலந்து கடுகு எண்ணெயில் தாளித்து அதை வைத்து கொண்டோமானால் மிகச்சிறந்த மருந்து. அதே விஷயத்தை நம்ம வேறு எண்ணெய்கள் அதுக்கு ஊறுகாய் வகைகளுக்கு மிகச்சிறந்த ஒரு ஊட்டம் அளிக்கக்கூடியது எதுன்னா கடுகு எண்ணெய். அது நல்ல சிறந்த பலன் அளிக்கக்கூடியது. இப்படி இருக்கும்பொழுது உடம்பு நல்லாயிருக்கும். இல்லைன்னு சொன்னால் தோல் அரிப்புகள் வரலாம், சில சில பிரச்சனைகள் உடம்பில் ஏற்படலாம். பார்த்திங்கன்னா சில அலர்ஜின்ற போர்வையில் கண்டு கண்டாக வீங்கிடும். வைத்தியர் இடத்துல போனோம்னா ஸ்கின் டிசீஸ், அதாவது ஸ்கின் அலர்ஜி அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு சில மாத்திரைகளை கொடுப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் வரையிலும் நல்லாயிருக்கும். திரும்பியும் என்னாகும், அந்த நோயுடைய வேகம் அதிகமாக கிளம்பும். இப்படி பல விஷயங்களை நமக்கு பக்க விளைவுகளாக கொடுக்கும். பொதுவாக சாஃப்ட் Skin அல்லது ட்ரை Skin அப்படின்னு ரெண்டு வகையில் நோய்களை தோலுடைய தன்மைகளில் நிறைய வெரைட்டி இருந்தாலும் இப்போ இந்த ரெண்டு டைப்பை மட்டும் நம்ம கையில் எடுத்துக்கிறோம். சாஃப்ட் Skin, இன்னொன்று ட்ரை Skin அப்படின்னு ரெண்டு பேருடைய நிலைகளை எடுத்துக்கிறோம். இந்த ட்ரை Skin என்பது என்னென்னா ஆயில் பசை, அதாவது உடம்பில் எண்ணெய் சத்துக்கள் குறைவால் உண்டாவது ட்ரை Skin. சாஃப்ட் Skin என்பது பர்த்து, தாய்ப்பாலுடைய ஊட்டம் சரியாக ஒரு குழந்தைக்கு கிடைக்கவில்லை என்றால் உண்டானால் அது சாஃப்ட் Skin அப்படின்னு சொல்லக்கூடியது. சிலரை பார்த்தீங்கன்னா அப்படி கையை அப்படி ஒரு கிள்ளு கிள்ளி எடுத்தால் கூட செக்கசிவேர்னு சிகந்துடும். அப்படி சும்மா என்ன பண்ணுற அப்படி அப்படி தட்டினா கூட பார்த்தா கோடு கோடாக விழுந்துடும். இது சாஃப்ட் ஸ்கின்னுடைய இயல்பு. இந்த ட்ரை ஸ்கின்னுடைய இயல்பு என்னென்னா எப்போ பார்த்தாலும் ஒரு வறட்சி, ஒரு தோல் சுருக்கம் போன்றவைகள் இருந்துன்னு இருக்கிறத பார்க்கலாம். எதையுமே அவங்களால் தாங்க முடியாது. ஒரு பனியை தாங்க முடியாது, ஒரு வெப்பத்தை தாங்க முடியாது, ஒரு யாராவது ஒரு இது பண்ணாங்கன்னா அதை தாங்க முடியாது, ஒரு பூச்சி கடிச்சா தாங்க முடியாது, ஒரு எறும்பு கடிச்சா கூட சில நேரத்துங்களில் தடி தடியாக வீங்கிடும். இந்த மாதிரியெல்லாம் தோலுடைய வகைகள் நிறைய இருக்க, இளம் வயதிலேயே கிழட்டுத்தன்மை போல அடைதல். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தோல் சுருக்கங்கள்லாம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசு தாண்டா இங்கெல்லாம் தோல் அப்படி அப்படியே கத்த கத்தையாக சுருங்கிறத பார்த்துருப்போம். இப்போ 50 55 வயசு ஆனால் மேலே ஆனாங்கன்னா கூட சிலருக்கு பார்த்தா தொண்டைக்குழி எலும்புகள்லாம் நல்ல ஓட்டத்தோட கம்பீரமாக இருப்பாங்க. மார்பக பகுதிகள் முளைக்காம்புகளைப் போல் ஆகிவிடும் ஆண்களுக்கு. பெண்களுக்கு ஒரு ஊத்த சதை பெருகி துர்நாற்றம் வீச ஆரம்பிக்கும். உடம்புல பார்த்துருப்பீங்க. தேவையில்லாத இடங்களில் சதைகள் பெருகிவிடும். கைகள் பார்த்திங்கன்னா தளர்ந்து விடும். இந்த மாதிரி ஒரு முறுக்கோடிய நரம்புகள் இருக்காது. கைகளில் பார்த்தீங்கன்னா இப்படியே ஒரு முறுக்கலான ஒரு நரம்புகள் இருக்காது. ஒரு பலம் இழந்து காணப்படுவார்கள். கைகளில் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை இப்படி காயை ஒரு காயை எடுத்து இப்படி பிடினா கூட இப்படி ஆடும், கிட்ட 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 கிட்டன்னு ஆடும், அப்படியே உதறினே இருக்கும், பிடிக்க முடியாது. ஒரு நல்ல பலமானவங்கிட்ட அப்படி கொடுத்தோன்னா அப்படி அனாவசியமாக பிடிச்சிட்டு இருப்போம். ஒரு அசைவுகள் இருக்காது, அப்படியே நிற்கும் கைகளில். இந்த நரம்பு ஓட்டலாம் இப்படி புடி அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு விஷயத்தை இப்படி புடின்னு சொன்னால் க்ரிப்பாக இருக்கும். ஆனால் ஒரு சில கொஞ்சம் நேரத்துக்கு மேலே பார்த்தா உதறதை பார்த்துருப்பீங்க, கிட்ட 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 கிட்டன்னு உதறும். இந்த மாதிரி நரம்பு ஓட்ட தளர்ச்சிகள் இருக்கும். கைகளில் அப்படி ஒரு கோடு போட்டால் அது பாருங்கள், இப்படி வெள்ளையாக வருது பாருங்கள், இந்த வெள்ளையாக வந்துடும். துவச்சி விட்டால் போயிடும், ஆனால் அவங்களுக்கு போகாது, அந்த கோடு அப்படியே இருந்துகிட்டு இருக்கும். இதே சாஃப்ட் ஸ்கின்னாக இருந்தால் அப்படி ஒரு இழு இழுத்தோம்னா சிகப்பாக மாறிடும். அந்த தோலுடைய வனப்பு என்பது அடிபட்டு போயிடும். இந்த மாதிரி ஆட்களுக்கான மருத்துவத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி நம்ம நீக்கிக்கலாம்? இந்த சாஃப்ட் Skin அல்லது ட்ரை Skin, இந்த ரெண்டையும் எப்படி நீக்கிக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அப்போது உணவு பழக்க வழக்கங்களில் ஒரு ஊறுகாயை செய்யும் பொழுது ஊறியது ஊரும் காயாக இருக்குது, ஊறியும் அது காயாக இருக்குது. அதனால் அது ஊறு காய் அப்படின்னு பேர், கெட்டு போகாது. அந்த இடத்துல இந்த கடுகு எண்ணெய் என்பது மிகவும் பலனை அளிக்கக்கூடியது. இருதய நோய்க்கு மிகச்சிறந்த மருத்துவ நிவாரணமாக இருக்குது. நமக்கு ஏற்படக்கூடிய சர்க்கரை போன்ற நோய்களையும் ஓரளவுக்கு கட்டுப்படுத்துறதுல, அதுவே க்யூர் பண்ணிடுன்னு சொல்ல வரல, கட்டுப்படுத்துறதுல மிகச்சிறந்த ஒரு உரமின்றது மறுக்க முடியாத ஒன்று. ஆகவே ஒரு ஊறுகாய் செய்பவர்கள் ஒரு தாளிப்பதற்கோ அந்த ஊறுகாயில் பயன்படுத்துறதுக்கோ கடுகு எண்ணெயை பயன்படுத்துங்கள். இப்போல்லாம் கிடைக்கிது, ஒரு கால் கிலோ 48 ரூபா, 50 ரூபா அந்த ரேஞ்சு கிடைக்கிது. 200 ரூபா, 250 ரூபாய்க்கெல்லாம் ஒரு கிலோ எண்ணெய் கிடைக்கிது. அந்த கடுகு எண்ணெயில் டூப்ளிகேட் வரலன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த கடுகு எண்ணெயை பயன்படுத்தும் போது தெரியல நமக்கு, டூப்ளிகேட் வரலன்னு நினைக்கிறேன், தெரியல. அந்த கடுகு எண்ணெயை பயன்படுத்தும் போது ஊறும் காயும் சுவை கூடும். ஊறிய பின்பு உட்செல்லும் உடலிலும் இந்த எண்ணெய் பசையை கொடுத்து அந்த ட்ரை Skin என்று சொல்லக்கூடிய வறண்ட தோள்களை பதமாக்கும். வறண்ட தோள்கள் பதமாகும் போது இப்படி கோடு போட்டால் ஒன்றும் ஆகாது. நல்ல ஒரு வனப்பு, ஒரு மினுப்பை கொடுக்கறதுல கடுகு எண்ணெய் என்பது மிகச்சிறந்த ஒரு மருந்து. இதை நம்ம பயன்படுத்துகிறோம். அது யாரோ பெங்காலிஸு இல்லை நார்த் இந்தியன் பயன்படுத்துறதுன்னு நினைக்கிறோம். அப்படியெல்லாம் கிடையாது. என்னைக்கு தெரியுமா இவன் பெங்காலின்னு தெரியுமா, அவன் வட இந்தியன் தெரியுமா, அவன் என்ன சொல்லுவாங்க, இருக்க ஜாதி தான் நம்மளுக்கு, அந்த ஜாதி இந்த ஜாதி இந்த ஜாதி எது தெரியுமா? அதுக்கு ஜாதி தெரியாது, மதம் தெரியாது, இனம் தெரியாது, மொழி தெரியாது. எவன் சாப்பிட்டாலும் அவன் உடம்புல போய் நல்லது செய்யும். அது மட்டும் அதுக்கு தெளிவாக தெரியும் அந்த கடுகு எண்ணெய்க்கு. அந்த கடுகு எண்ணெயை பயன்படுத்தி ஊறுகாய் வகைகளை செய்தோமானால் உடம்புக்கு உரமியாக வறட்சி மிகுந்த தோள்களை நன்கு பாதுகாக்கக்கூடியதாகவும் அந்த தோலாகும். அதில் ஃபேட் கிடையாது, கொழுப்பு சத்து மிக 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 குறைவாக இருக்கிறதுனால உடம்புக்கு போய் இருதயத்தை அடைச்சிக்காது, கண்ட இடத்துல தங்கி மாசுபடாது. சிலர் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த கொழுப்பு கட்டின்னு சொல்லுவாங்க, இது நம்ம பேசியிருக்கோம். கொழுப்பு கட்டி சத சதையாக வந்துடும். இந்த கொழுப்பு கட்டி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டாக்டர் கிட்ட இது வரலும் அதுக்கு மருந்து கண்டுபிடிக்கல, அதுதான் வேதனை. அந்த கொழுப்பு கட்டி இருக்கவங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த கொழுப்பு கட்டி கட் பண்ணி எடுத்தால் நரம்பு செத்து திருப்பி திருப்பி வளர்ந்துனே இருக்கும். அங்கங்கே உண்டை உண்டை உண்டையாக தொங்கும், சிலருக்கு வெளியில் கூட வந்துடும். இந்த கொழுப்பு கட்டி வர்றதுக்கு காரணத்தை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். திரும்பியும் சொல்லி அதுக்கான ஒரு மாற்று மருத்துவத்தை நம்ம கொடுக்குறோம். செய்து பார்த்து பயனடையுங்கள். இந்த கொழுப்பு கட்டி பழைய மாமிச உணவுகளால் உண்டாவதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம், ஞாபகம். இது தொடர்ந்து நம்முடைய ப்ரோக்ராம் பார்க்குறவங்களுக்கு இது தெரியும். ஆட்டுடைய மாமிசத்தையோ அல்லது ஏதோ ஒரு மாமிசத்தை வத்தல் போட்டு வச்சுக்குவாங்க. அந்த சமையல் கட்டிலாம் அந்த காலத்தில் வத்தல் போட்டு வச்சு சாப்பிடுவாங்க. இல்லைன்னா இரவில் ஆட்டுடைய மாமிசத்தை சமையல் பண்ணி வச்சுட்டு மறுநாள் எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பழைய உணவுகளை சாப்பிடும் பொழுது இந்த பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த கொழுப்பு கட்டியை கரைக்கிறதுக்கு வழி என்ன அப்படின்னு கேட்டால் தெரியல. ஒரு கொழுப்பு கட்டியை கரைக்கிறதுக்கான மருத்துவம் தான் இப்போ நம்ம பேச போகிறது. அந்த கொழுப்பு கட்டியை கரைப்பதற்கு இந்த கடுகு எண்ணெய் சொன்னோம் பாருங்கள், ஒரு அற்புதமான மாற்று மருந்தாக இருக்குது. நீங்கள் எந்த வகையான ஊறுகாயை வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழமாகலாம், மாங்காயாகலாம், மாகாளி கிழங்குன்னு சொல்லக்கூடிய பெருநன்னாரியாக இருக்கலாம், இஞ்சி ஊறுகாவாக இருக்கலாம், பூண்டு இருக்கலாம், தக்காளி தொக்காக இருக்கலாம். இன்றைக்கி தான் நிறைய காய், புளிச்ச காயாக இருக்கலாம், புளியங்காயாக புளியம் பிஞ்சாக இருக்கலாம். எத்தனையோ வகையான காய்கறிகள் ஊறுகாய்களாக பயன்படுகிறது. அதில் எல்லாம் எதை சேருங்கன்னா கடுகு எண்ணெயை சேர்த்து இந்த கட்டி வகைகளை குறைத்து கொள்ளுங்கள், அல்லது இந்த கொழுப்பு கட்டி வராமல் தடுத்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயந்தான் இந்த கடுகு எண்ணெய். ட்ரை ஸ்கின்னை எடுத்துரும், சாஃப்ட் ஸ்கின்னுடைய தன்மைகளை உறுதிப்படுத்துறதுக்கு இப்போ மருந்து பேச போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே, இந்த பிச்சீஸ் நம்மளை விட்டு போகிறதே கிடையாது. அது நான் பிச்சீஸ் பாருங்கள், நீங்கள் அந்த மரத்தில் காமிச்சோம். பிச்சீஸ் எப்படி இருக்குது, அந்த பூக்கள் இளம் நீலம் கலந்த ரோஸ் நிறத்துலையும் குட்டி குட்டியாக காய்கள்லையும் இந்த குழந்தைகள் பறித்து சாப்பிட்றோம். அதான் இதுதான் பழுத்த நல்ல பெருத்த பீச்சிஸ், இப்படி தான் இருக்கும். இதில் தான் அந்த ரெண்டு முக ருத்ராட்சம்னு சொல்லக்கூடிய சொன்னோம் இல்லைங்களா, அது கூட பாருங்கள், இதை நம்ம காமிச்சோம். இந்த பழம் பீச்சிஸ். இதை இப்படி உடச்சோம்னாலே தவறுங்க, அழகாக வளர இருக்கக்கூடியது. தவறுங்க, இந்த பொழந்துட்டோம் அத்தி போல இருக்கக்கூடியது. இதனுடைய விதைகளை பாருங்கள், அப்படியே எடுத்து காட்டுறோம். இருமுக ருத்ராட்சத்தை போலவே இருக்கும், பார்த்தாலே தெரியும். எடுத்தீங்கன்னா ஒரே கோடு, இந்த இடத்துல ஒரு கோடு, இவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ருத்ராட்சம் எப்படி இருக்குமோ, இந்த இரண்டு முக ருத்ராட்சம்னு சொன்னோமே, அது எப்படி இருக்குமோ அதை பாருங்கள், அப்படியே வந்துடுச்சு. இந்த துணியிலேயே தொடச்சி கூட காட்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதை கூட தான் கிண்டல் பண்ணின்னு இருந்தோம். ஒரு நிமிஷமா இப்படி பார்க்குறோம் பாருங்கள், சுத்தமாக தொடச்சோம்னா ரெண்டு முக ருத்ராட்சத்தை ருத்ராட்ச கொட்டைக்கு ஏதாவது வித்தியாசம் கண்டுபிடிக்குமா பாருங்கள். இதுதான் ரெண்டு முக ருத்ராட்சம்னு நீங்கள் விற்று ஏமாற்றலாம்.
வேணும்னா உண்மையை சொல்லலாம்னு சொன்னால் நம்ம உண்மையை சொல்கிறோம். இதுதான் பார்த்திங்கன்னா இந்த பீச்சிஸுடைய பழம். இந்த பீச்சிஸ் ரெண்டு இவ்வளோ தான். இது ரெண்டு முக ருத்ராட்சம்னு சொல்லலாம். இந்த இடத்துல ஒரு கோடு வரும். இது ஒரு முகம், இது ஒரு முகம். இது சிவாம்சம், இது சக்தி அம்சம்னு சொல்லி சிவசக்தி அம்சம்னு சொல்லலாம். இது 1008 இட்டு கதைகளை கட்டுறாங்க, அது வேறு. இதுதான் இந்த பீச்சிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பழத்துடைய தன்மை. இந்த விதையை இப்படி வச்சுட்டோம். இந்த பீச்சிஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக நல்ல முதிர்ந்த முற்றிய அத்திப்பழம் போல் இருக்கும். இதில் புழு இருக்காது, அதனால் விதைகள் மட்டும் சிகப்பாக இருக்குது. உள்பக்கம் நல்ல வெள்ளையாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பழம். இந்த பழத்தை ஒரு 3 பழம் இப்போ நம்ம கையில் வச்சுருக்கோம். இந்த 3 பழமே போதுமானது. எல்லாத்துலேயுமே இப்படி தான் இருக்கும். இந்த பீச்சஸ்லேயே இப்படி தான் இருக்கும். ஊட்டியுடைய ட்ரெடிஷ்னல் பழம். இந்த பழத்தை அப்படியே கொஞ்சம் எடுத்து அப்படி வச்சிடலாம். நீங்கள் கேரட் பார்த்துருப்பீங்க, வீட்டில் கடைகள்லாம் கிடைக்கிது இல்லையா கேரட்னு சொல்லிட்டு. ஊட்டியுடைய ரொம்ப ஸ்பெஷல் வெரைட்டி. அதுவும் ஊட்டி போன்ற கொடைக்கானல் போன்ற மலைப்பகுதிகளில் ரொம்ப கிடைக்கிறதுல இந்த கேரட்டு நிறைய கிடைக்கிது. அந்த கேரட்டு ஒரு 2 கேரட் போதுமானது. அந்த கேரட்டு கூட நம்ம இப்போ பீச்சிஸ் சொன்னோம், பீச்சிஸ் பழம் ஒரு 3, ஒரு 2 கேரட்டு. அந்த கேரட்டு கூட இந்த சிறு வெங்காயம் பார்த்துருப்பீங்க, குட்டி குட்டி குட்டியாக அந்த வெங்காயம், சின்ன வெங்காயம்னு சொல்லுவாங்க அதை. அந்த வெங்காயத்தை காம்பு நீக்கிட்டு ஒரு 4 வெங்காயம் போதுமானது, அதுக்கு மேலே அதுக்கு தேவைப்படாது. எடுத்து மிக்சியில் கொடுத்துடலாம். மிக்சியில் போட்டோன்னா நல்லா ஜூஸ் ஆகும். கேரட்டு, பிச்சீஸ் பழம், சிறு வெங்காயம், நாட்டு வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயம் நல்லா மையாக அரைச்சிட வேண்டியது. அரைச்சிட்டு வெறும் சாறை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இதை அரைக்கும் போது என்ன ஆகும்னா, அப்படியே சாப்பிட வேண்டாமான்னு கேட்டால் சாப்பிட்றதுனால தப்பு இல்லை. ஒன்றும் உங்களுக்கு அதில் இனிப்பு சுவையை சேர்த்துக்கொள்ளுங்க. இனிப்பு சுவை அப்படின்னு சொன்னாலே நான் என்ன சொல்லணும்னு உங்களுக்கு தெரியும். பனை வெல்லத்தை போடுங்க, பனங்கற்கண்டை போடுங்க அப்படின்னு தான் சொல்ல போகிறேன், வேறு எதுவும் கிடையாது. சேர்த்து அளவுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கும் போது ஒரு வித்தியாசமான சுவையை அதில் காண்பீர்கள். அதில் தேவையாக இருந்ததுன்னா அந்த மிளகை கூட சேர்த்து நல்லா கூட சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு ஒரு கிளாஸ் டெய்லி காலையில் கண்ணை மூடின்னு குடிச்சிட்டு வரலாம். இதை குடிச்சிட்டு இருந்தால் ஒரு 21 நாட்களில் இருந்து 48 நாட்களுக்குள் உங்களுடைய கொழுப்பு கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத பார்க்கலாம். இதை டெய்லி குடிக்க முடியுமா அப்படின்னும்போது நோயின்னு வந்தால் செய்து தானே ஆகணும், வியாதி நமக்கு தானே, வேறு யார் என்ன பண்ண முடியும்? அப்போது இந்த 48 நாட்கள் வரை குடிச்சு தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த கொழுப்பு கட்டி குறையிறத நல்லா பார்க்கலாம், கண்ணை மூடின்னு பார்க்கலாம். அதே மாதிரி இரத்த சுத்தி, சிலர் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளங்கையெல்லாம் கரியேர்னு இருக்கும், கருப்பாக இருக்கும். இந்த புறந்தோலுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியாத மாதிரி கருப்பாக இருக்கும். அந்த கருப்புத்தன்மைகள் மாறி கைகள் சிகப்படைவதை பார்க்கலாம். கண்கள் மங்கிய கண்கள் ஒளி பெறுவதை உணரலாம். இருதயத்துடைய பீட்டிங் தன்மை ரொம்ப குறைஞ்சி நிதானமான விஷயங்களையும் எதையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய தன்மைகள் அடையிறத உணரலாம். உடலில் இருக்கக்கூடிய இந்த சாஃப்ட் ஸ்கின்னு சொன்னோம் பாருங்கள், அதனுடைய தன்மைகள் அப்படி கோடு போட்டால் செவக்காது. அப்போ கிள்ளி இப்படி விட்டிங்கனாலும் இப்படி அடித்தாங்க கூட அந்த சிகப்பு சிகப்பாக கோடு விழுறது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக மாறி ஒரு நல்ல தோல் அமையறத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ட்ரை ஸ்கின்னு சொன்னோம் பாருங்கள், அந்த வறட்டு தோல், வறட்சி தோல், தோல் வறட்சி நீங்கிறதையும் பார்க்கலாம். தொடர்ந்து அந்த ஊறுகாயில் கடுகு எண்ணெய் தாழ்ச்சி நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்டாலும் இந்த வறட்சி தன்மை போகும், தோல் வறட்சி போகும். இந்த பீச்சீஸ், நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், கேரட்டு, இது மூணையும் ஜூஸாக கலந்து பிழிஞ்சி சக்கைகளை எடுத்து விட்டு வெறும் சாறு குடிக்கலாம். அல்லது உங்களால் அப்படியே முடிஞ்சால் 2 மிளகையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பனங்கற்கண்டை போட்டு இல்லை பனவெல்லத்தை கலந்து தொடர்ந்து ஒரு கப்பு 48 நாட்கள், 21 நாட்கள் முதல் 48 நாட்கள் வரை என்பது ஒரு தோராய கணக்கே சாப்பிட்டுன்னு வந்தீங்கன்னா இந்த உடம்புடைய நிறங்கள் மாறுதல் முதல் இரத்த சுத்து எல்லா வகையிலும் கண்கள் ஒளி பெறுவது முதல் கால்களுடைய இந்த துடைப்பகுதிகள் பலம் பெறுவது முதல் எல்லாமே ஒரு மாற்றம் நிகழுவதை காணலாம். தொடர்ந்து ஒரு 3 மாதம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய முழு அளவில் இந்த நோய்கள் கட்டுப்படும். இந்த கொழுப்பு கட்டிகள் நிறைய இருந்ததுன்னா சில வருடங்கள் கூட ஆகலாம். அந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுங்கன்னா டெய்லி குடிக்க வேண்டாம். வாரத்திற்கு ஒரு 3 முறை மாலை வேளையிலோ அல்லது அதிகாலை வேளையிலோ, காலையில் சாப்பிட்றதா இருந்தால் மிகவும் உச்சிதமானது.
எந்த உணவையும் எடுக்காத வாய் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணுறோம் இல்லையா, ப்ரஷ் பண்ணிவிட்டு உங்களுடைய காலை கடனை முடித்துவிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வெகு விரைவில் பலன்கள் கிடைக்கும். மல இறுக்கம் விலகும், தோல் நோய்கள் அற்றுப்போகும், உடலில் அந்த ஸ்கின்னுடைய தன்மைகள் பலம் பெறும், கண்கள் ஒளி பெறும், உயிராற்றல் மிகும். ஒரு உணர்வாளனாக சிறந்த ஒரு உணர்வை நாம் ஈஸியாக எளிதாக பெறலாம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த பழத்தங்களில் திருப்பியும் ஒரு முறை சொல்லட்டுமா? பீச்சீஸ் அப்படின்ற இந்த பழம் ஒரு 2 3, ஒரு 2 கேரட்டு, ஒரு 4 அல்லது 5 நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், குட்டி வெங்காயம் சொல்லுவாங்க, சின்ன வெங்காயம், கொஞ்சம் மிளகு தூள், அந்த மிளகு போட்டு தூளாகிட போதா, அதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வெறும் தண்ணி ஊற்றிக்கிங்க, பால் சேர்க்கக்கூடாது இதில். தண்ணி ஊற்றி அது கூட பனங்கற்கண்டையோ பனை வெல்லத்தையோ சேருங்க. சர்க்கரை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து விடுங்கள். தவிர்த்துட்டு தாராளமாக குடிக்கலாம். ஒரு வித்தியாசமான சுவை இருக்கும். தொடர்ந்து பயன்படுத்துங்க. தோலில் இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகள் குறையும். இந்த கொழுப்பு கட்டிகளுக்கு மருந்து கொடுக்க முடியாது, மருந்தை சொல்லலாம். ஏன்னா இதை அரைச்சி வச்சு டெய்லி என்கிட்ட வந்து குடிச்சிட்டு போன்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த நோய்க்கு இதுவரையிலும் மருந்து கிடையாது. அதனால் நீங்களே செய்து உடம்பை உறுதிப்படுத்திக்கலாமே. எவ்வளவு ஒரு வளம் நம்ம இடத்துல, எவ்வளவு ஒரு பலம் மருத்துவத்தில். புரிஞ்சிக்கிறோமா? புரிஞ்சிக்க முயற்சி செய்வோம். மருத்துவம் என்பது நமக்கு தெளிவாக புரியணும். புரிஞ்சுதுன்னு சொன்னால் உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்ற இடத்துல மனித குலம் வெல்லும், நோய்களை தீர்த்து கொள்ளும். நோய் என்று எதுவும் இல்லை, அனைத்தும் குறைபாடுகளே. அனைத்தையும் அறியும் தீர்க்கும் ஆற்றல் ஆன்மாவிற்கு உண்டு என்பதால் ஆன்மாவின் தாக்கத்தை மற்றவர்கள் அடுத்தவர்களுக்கு உரைக்கிறோம் என்று கூறிக்கொண்டு அடுத்த தொகுப்பில் சந்திப்போம் மற்றொரு மூலிகைகளுடன் என்று கூறி நன்றி கலந்த வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.